காதலர் தினம் நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் பிரபலங்கள் பலரும் தங்களது முதல் காதல் அனுபவத்தை பகிர்ந்து வருகின்றனர். காதல் ஜோடிகளுக்கு நாள்தோறும் காதலர் தினமாக இருந்தாலும் இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி பலர் தங்களின் முதல் காதல் அனுபவத்தையோ அல்லது முதல் காதலியை நினைத்து பார்ப்பது உண்டு. சமீபத்தில் கூட சிவகார்த்திகேயன் தன்னுடைய முதல் காதல் பற்றி பேசியிருந்த தகவல் சமூக வலைதளங்களில் வைரலானது. இதே போன்றுதான் ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் திருமணத்திற்கு முன்னதாக பிரபலம் ஒருவரை காதலித்திருக்கிறார். அவரும் ஒரு நடிகை தான். அந்த நடிகை யார் என்பதை arjun வெளியே சொல்லவில்லை என்றாலும் தமிழ் திரையுலகில் இந்த காதல் கதை மிகவும் பரிச்சயம். கன்னட திரையுலகில் அறிமுகமாகி இருந்தாலும் தமிழ் சினிமாவில் ஆக்ஷன் கிங் என்று பெயர் எடுத்தவர் arjun. ஒரு நடிகராக மட்டுமின்றி இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்து வந்துள்ளார். சும்காடா மாரிசனியா என்ற கன்னட படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானார் arjun. அப்போது அவருக்கு வெறும் பத்தொன்பது வயதுதான். அதன் பிறகு ஆஷா, பிரேமா யுத்தா, பூஜா பாலா, பிரேமா ஜோதி போன்ற பல படங்களில் நடித்திருக்கிறார். nanri என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நுழைந்த arjun அடுத்தடுத்து கடமை, நாகம், இளமை, வேஷம், engalkural, யார், அவன், ஜெய்ஹிந்த், சங்கர் குறி என்று ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளிலும் பல படங்களில் நடித்துள்ளார். ஹிந்தி மொழியிலும் ஒரு சில படங்களில் நடித்துள்ளார். arjun சமீப காலமாக திரைப்படங்களில் ஹீரோவாக நடிக்கவில்லை என்றாலும் கூட வில்லன், குணச்சித்திர வேடங்களில் நடித்து வருகிறார். கடந்த ஆறாம் தேதி அஜித், ரெஜினா, த்ரிஷா ஆகியோர் நடிப்பில் வெளியான VidaaMuyarchi படத்தில் வில்லன் ரோலில் நடித்து அசத்திருக்கிறார். இந்த படத்தை தொடர்ந்து அகத்தியா, சீதா பயணம், தீயவர் குலைகள் நடுங்க ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். அகத்தியா படம் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வெளியாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும்போது நடிகை naliniயுடன் இணைந்து nanri, யார் engalkural ஆகிய படங்களில் arjun நடித்த போது அவர் மீது காதல் வயப்பட்டார். தனது காதலை வெளிப்படுத்த சரியான நேரம் பார்த்து arjun காத்திருந்த போதுதான் ramarajanும் naliniயும் காதலிக்கும் விஷயம் அவருக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் ஒருதலை காதலால் அதிக அளவில் பாதிக்கப்பட்ட arjun தனது காதலை வெளிப்படுத்த முடியாமல் மறைக்கவும் முடியாமல் தவித்து வந்துள்ளார். பின்னர் nalini ramarajanுடன் திருமணம் செய்து கொண்டார். அதன் பின்னர் naliniயை மறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு arjun பெங்களூருவை சேர்ந்த நடிகை nivetha என்பவரை காதலித்து அவரை திருமணம் செய்து கொண்டார். nivethaவும் அக்னி பரவா, ரத்த சப்தமி, டாக்டர் கார் அப்பாய் ஆகிய படங்களில் நடித்துள்ளார். nivetha ஒரு நடிகை மட்டுமின்றி டான்சராகவும் தயாரிப்பாளராகவும் இருக்கிறார். மேலும் ஸ்ரீராம் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் என்ற தயாரிப்பு மற்றும் விநியோக நிறுவனத்தை arjunுடன் இணைந்து நடத்தி வருகிறார். arjun இயக்கும் படங்களுக்கு இந்த நிறுவனம் ஸ்டூடியோவாக இருந்து வருகிறது. இந்த ஸ்டூடியோவில் நிர்வாக தயாரிப்பாளராக nivetha இருக்கிறார். இவருடன் இணைந்து இவரது மகள்களான Aishwarya, அஞ்சனா ஆகியோர் தயாரிப்பாளராக பணியாற்றி வருகின்றனர்.